நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரெண்டு நாட்களாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். தக்லைஃப் படத்துடைய தோல்வி, அதை பற்றிய விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ணி போட்டிருந்தோம். அப்புறம் ட்விட்டரில் ஒரு சின்ன டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது, கமல் சாருடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி வந்து ரெண்டு ஸ்டில்ல போட்டு நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. அந்த ரெண்டு ஸ்டில் தான் நீங்கள் வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒன்று வந்து இந்தியன் டூவில் வந்து அந்த தலை வச்சு போட்டிருக்க அந்த கெட்டப்பு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தக்லைஃபோடைய கிளைமேக்ஸில் விண்வெளி நாயகா பாட்டு வரத்துக்கு முன்னாடி வருகின்ற அந்த தாடி வச்ச கெட்டப்பு. இந்த ரெண்டுமே இந்த படத்துக்கு தேவையா, இந்தியன் டூ திரைப்படத்துக்கு அந்த படத்துக்கு தேவையா அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம வந்து யோசிக்கிறோம். இந்தியன் டூ திரைப்படத்துக்கு இந்த தலை விரிச்சு போட்ட வந்து அந்த லுக்கு தேவையா, அதே மாதிரி வந்து இந்த தக்லைஃப் திரைப்படத்துக்கு இந்த தாடி வச்ச லுக்கு வச்சு தான் அவர் வந்து இருக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு சினிமா ரசிகனாக ரெண்டுமே அவசியமே கிடையாது. வேற எந்த ஒரு வகையில் வேணாலுமே காட்டிருக்க முடியும். இந்தியன் டூ திரைப்படத்தில் எதுக்கு அந்த கெட்டப் சேஞ்சில் நிறைய இடத்துல காட்டினாங்கன்னா, படம் வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு மேலே வந்து ப்ரொடக்ஷன்ல இருந்துச்சு. ஸோ அப்போ என்ன ஆயிருன்னா, கமல் சாருடைய லுக்கில் வந்து ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் தெரியும் அப்படிங்கிறனால என்ன பண்ணிட்டாங்க, அந்த கண்டினியூட்டி மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறனால ஒவ்வொரு கெட்டப்பில் அவர் வரதா வந்து காட்டி அந்த லுக்கை மேக்கப் பண்ணாங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லுக்கில் வந்து பண்ணிருந்தாங்க. அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு. அது வந்து படத்துக்கு பெரிய பின்னடைவாகவும் வந்து சேர்ந்துருச்சு. ஏன்னா மேக்கப் எல்லாமே ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருந்ததுனால அது சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. இன்னொரு பக்கம் இந்த தக்லைஃப் திரைப்படத்தில் வந்து கமல் சார் வந்து அடிபட்டுருவார், இன்ட்ரோவில் வந்து ஒரு ஒரு மாதிரி வந்து கொலாப்ஸ் ஆகிடுவார். அதுக்கப்புறம் ரிட்டன் வருவார், அப்படியே மீண்டு வருவார். பேட்மேன் படம் இருக்கு இல்லைங்க, பேட்மேனு, அதில் வந்து எப்படி வந்து அந்த ப்ரூஸ் வெயின் வந்து இதில் போயிட்டு என்னது ஒரு இமயமலை மாதிரி ஒரு இடத்துல போயிட்டு அங்கேருந்து ரிட்டன் வருவார்ல, அந்த மாதிரி இதுலேயும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் வருவார். ரிட்டன் வரும்போது இந்த கெட்டப்பில் தான் வருவார், சாமியார் மாதிரி ஒரு கெட்டப்பில் வருவார். இதில் என்னன்னா பழி வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டார். பழி வாங்கணும் முடிவு பண்ணால் இந்த கெட்டப்லேயே தான் பழி வாங்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அதே காஸ்டியூம்லேயே போய் பழி வாங்கணுமா அப்படிங்கிறது தான் எங்கள் கேள்விக்குறி. கமல் சார் என்ன பண்ணுறாருன்னா, சில விஷயங்களை வந்து அவர் ஒர்க் அவுட் பண்ணுவார். இது வந்து கண்டிப்பாக சினிமாவில் வந்து பார்க்கறதுக்கு புதுமையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து சில விஷயங்களை வந்து ஒர்க் அவுட் பண்ணுவார். அதை சுற்றி தான் கதையை வந்து அமைக்கிறார். இந்த லுக்கை வச்சு தான் கமல் சார் இந்த படத்தையே வந்து இந்த கதையவே எழுதியிருப்பார் அப்படின்னு நான் நம்புகிறேன். எப்படி வந்து உத்தம வில்லன் படத்தில் வந்து எவ்வளவோ விஷயங்கள் அந்த படத்தில் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இருந்தாலும் கூட அந்த தீய தையமா தெய்யமா அந்த ஒரு ஆர்ட் இருக்குது, அது ரொம்ப பழமையான ஆர்ட். அந்த ஃபேஸில் வந்து வரைகிற மாதிரி ஒரு ஆர்ட் இருந்துச்சுல்ல, அந்த ஆர்ட்டை வச்சு தான் அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணார். கமல் சாருக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் ப்ரொமோட் பண்ணுவார். அது புதுமையாக இருக்கும். அது வந்து த தமிழ் சினிமா ஹிந்தி சினிமாவில் யாருமே யூஸ் பண்ணாத விஷயமா இருக்கும். அதை நான் காட்டி ஆவேன் அப்படிங்கிற மனநிலையில் தான் பண்ணுவார். அப்படி தான் இந்த கெட்டப்பை வச்சு தான் நான் வந்து படத்தை பண்ணுவேன், இந்த கெட்டப்பை வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான் நான் லுக்கை காட்டுவேன் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் வந்து இந்த படம் பண்ணதுனால தான் இந்த படம் வந்து நிறைய செகண்ட் ஹாஃபில் பின்னடைவை சந்திச்சுது. இந்த லுக்குக்கும் அந்த கதைக்கும் சம்மந்தமே இல்லாமல் போயிடுச்சு. ஒரு கேங்ஸ்டர் வந்து இப்படி தான் சுற்றணுங்கிற அவசியமே இல்லை. ஏன் நார்மல் லுக்கில் டிஏஜிங் போட்டுட்டு இன்னும் பயங்கரமான ஒரு கெட்டப்லாம் காட்டி பயங்கர தாடி வச்சு அந்த மாதிரி கெட்டப்லேயே காட்டலாமே. ஏன் காட்டினா வந்து ஒத்துக்க மாட்டாங்களா? சாமியாராக இருக்கும், சாமியாராகவே லுக்கில் வரணுமா? ஏன் அந்த என்ன சொல்லுவாங்க, அது மார்ஷியல் ஆர்ட் பண்ணுறவங்கலாம் இதே லுக்கில் தான் இருக்கணும்னு சொல்லி இது இருக்கா? ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் கமல் சார் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணாமல் தன்னுடைய அந்த லாக் அந்த ஒரு கான்செப்ட்லேயே லாக் ஆகி நின்றதுனால தான் இந்த படங்கள் எல்லாமே இந்த ரெண்டு திரைப்படங்களும் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது அப்படின்னு எனக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ இப்போ என்னென்னா, கரண்ட் ட்ரெண்டில் இருக்கிற ஆடியன்ஸுக்கு வந்து நம்ம என்ன புதுசாக கொடுக்குறோங்கிறது முக்கியம் கிடையாது.
கதையே புதுசாக இருக்கணும்னு முக்கியம் கிடையாது. இப்போ அட்லி வந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் ஆகி ஆகிட்டார். ஆரம்பத்தில் அட்லியோட என்ன சொன்னாங்கன்னா, நிறைய படங்களை காப்பி அடிச்சு பண்ணுறாரு அப்படின்னு, நிறைய ஸ்க்ரீன் பிளே காப்பி அடிப்பாங்கிற மாதிரி இருக்கும், சில சீன்களே காப்பி அடிச்ச மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் கூட மக்கள் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ என்னன்னா வந்து அல்லு அர்ஜுனை வச்சு அறுநூறு கோடி எழுநூறு கோடிக்கு வந்து படம் பண்ணுற அளவுக்கு வந்து நம்மளுடைய அட்லி வந்து முன்னேறி போயிட்டார். அடுத்து ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி கலெக்ஷன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மனநிலைக்கு போயிட்டார். ஆனால் அது எங்கேருந்து காப்பி அடிக்க போகிறாருன்னா நமக்கு தெரியாது. ஆனால் அட்லி கிட்ட ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? ஏற்கனவே கிண்டின சாப்பாடாக இருந்தாலும் அதை கரெக்டாக சூடு பண்ணி அது எல்லாருமே சாப்பிட்ற மாதிரி ப்ரெசன்டேஷன் பண்ணுறதுல அட்லி வந்து ஒரு கிங்கு. நம்மளுடைய ச நம்மளுடைய சங்கர் சார்ட்டிருந்து அட்லி வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை கற்றுக்கிட்டார். என்னென்னா ப்ரெசன்டேஷன். ஒரு பிரம்மாண்டத்தை எப்படி காட்டணும் அப்படிங்கிறத வந்து அட்லி வந்து கரெக்டாக கற்றுக்கிட்டார். அட்லி கிட்ட சொந்தமான சில கதைகள் இல்லைனாலும் அவர் என்ன பண்ணுவார்னா, நிறைய ஸ்க்ரீன் பிளே ஓரியன்டான விஷயங்களை வந்து எடுத்து மேக்கப் பண்ணி அதை வந்து ஆடியன்ஸுக்கு புதுசாக இருக்க மாதிரி கொஞ்சம் கிளாஸாக இருக்க மாதிரி கொடுத்தோன்னே ஆடியன்ஸ் தேட்டருக்கு போகிறாங்க, போர் அடிக்காம பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க. இப்போ ஜவான் திரைப்படத்தை அவர் எடுத்தார். அந்த ஜவான் திரைப்படத்தில் எல்லா படங்களுமே காட்சிகள் இருக்குது. அந்த படத்துடைய மெயின் கோர் கண்டென்ட்டே வந்து அந்த ஸ்கேம் தான், மிலிட்ரியில் வர ஸ்கேம். அது ஏற்கனவே ஆரம்பம் படத்தில் வந்துருச்சு. ஆரம்பம் படத்தில் வந்து புல்லட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேம் பண்ணாங்க. இதில் வந்து கன்று வந்து ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தான். அப்போ என்னன்னா கன்னுக்கும் புல்லட் ப்ரூஃபுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் பார்த்தோம்னா நமக்கு தெரியும் இது இந்த படத்துலேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேள்வி கேட்க முடியுமா? மணிகிஸ்ல எப்படி வந்து ஒரு டீம் வந்து செட் பண்ணி பண்ணாங்களோ அதே மாதிரி இந்த இதுலேயும் ஒரு டீம் செட் பண்ணி இவர் வந்து மறைமுகமாக ஒரு ஜெயிலராக இருந்து ஷாருக் கான் வந்து பார்த்தீங்கன்னா கிரைம் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வரும். அப்புறம் சங்கர் சார் படத்துலேருந்து அந்த ஓட்டுக்காக வந்து காசு வாங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சங்கர் சாரோடைய ஸ்க்ரீன் பிளேலேருந்து கூட பார்த்தீங்கன்னா அட்லி எடுத்திருப்பாரு ஜவான் திரைப்படத்தில். ஆனால் அந்த படம் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. ஏன் ஒர்க் அவுட் ஆச்சு? எல்லாமே பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் அந்த ஆடியன்ஸுக்கு அது புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஹாலிவுட்லேயும் அதே மாதிரி தான் தோணும். இந்த படமெல்லாம் ஏற்கனவே நம்ம ஹாலிவுட்டில் பார்த்துருக்கோம், ஆனால் இங்கே பார்க்கறதுக்கு புதுசாக இருக்குது, இந்தியாவிலேருந்து பார்க்கறதுக்கு புதுசாக இருக்குது அப்படிங்கிற மனநிலையில் பார்த்தாலும் பார்ப்பாங்க, நம்மளால சொல்ல முடியாது. இந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது, ஷூட்டிங் இதெல்லாம் பார்க்கும்போது கோச்சடையான் படத்துடைய அந்த கோச்சடையான் படத்துக்கு யூஸ் பண்ண அந்த பர்ஃபார்மன்ஸ் கேப்சர் அந்த டெக்னாலஜிலாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது வந்து ஹாலிவுட்டில் அவதார் படத்துலேருந்து தான் அந்த டெக்னாலஜிலாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து பேசப்பட்டுச்சு. ஸோ அவதார் படத்துலேருந்தே சில நுணுக்கங்களை வந்து பார்த்திங்கன்னா அட்லி அவர்கள் வந்து பத் பார்த்துக்கிட்டு அந்த நுணுக்கங்களை வந்து இன்ஸ்பயர் பண்ணி கூட இந்த படம் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிரின்ஸ் ஆஃப் பெர்ஷியான்னு சொல்லுவாங்க, டாம் ரைடரு, அவதார் இதெல்லாம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் வருது. இந்த தீபிகா படுகோனோட ஒரு வீடியோ ஒன்று விட்டுருந்தாங்க அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி காப்பி பண்ணி, அது காப்பின்னு சொல்ல முடியாது, இன்ஸ்பயர் பண்ணி அட்லி அவர்கள் வந்து படம் பண்ணி அது பெரிய வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கமல் சார் என்ன பண்ணாருன்னா ஒரிஜினலாக சில விஷயங்களை வந்து எடுத்துக்கணும்னு சொல்லி ஓடுறாரு. ஆனால் கமல் சார் வந்து டைரெக்டாக ஒரு படத்தை வந்து இன்ஸ்பயர் பண்ணி அப்படியே பண்ண படங்கள்லாம் ஹாலிவுட்லேருந்து எடுத்த படங்கள் தான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வந்து வெற்றி கொடுத்துருக்கு. அவ்வை சண்முகி படமாக இருக்கட்டும், இல்லை வந்து அன்பே சிவம் படமாக இருக்கட்டும். அன்பே சிவம் படத்துடைய அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் ஒரு படம் இருக்கான் அந்த மாதிரி ஒரு படம். ஸோ அந்த லுக்கு இது எல்லாத்தையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே மட்டும் மாடிஃபை பண்ணி அவர் வந்து படம் பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி வந்து கமல் சார் வந்து அந்த பேட்டர்ன் எடுத்துக்கிட்டு இங்கே இங்கே தகுந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன் பிளே பண்ணால் கண்டிப்பாக ஓடும். ஆனால் இந்த திரைப்படம் இருக்குல்ல, தக்லைஃப் திரைப்படம் வந்து கமல் சாருடைய ரைட்டிங்கே வந்து பெரிய கேள்விக்குறிக்கு உண்டான விஷயங்களை வந்து கொண்டு வந்துருச்சு. இப்போ சுஜாதா சார் மாதிரியான ஆட்களாக இருக்கட்டும், இல்லை பாலகுமாரன் சார்லாம் இருந்தார்ல அவர் மாதிரியான ஆட்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா இவங்க எழுதி கொடுக்குற அந்த கதைக்கு அவங்க வந்து வசனங்களை வந்து புதுமைப்படுத்துவாங்க.
அப்போது அந்த கதை இன்னும் பயங்கரமாக என்ஹான்ஸ் ஆகி தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க என்ன வந்து ரஃப் டிராஃப்டாக எழுதுன மாதிரி ஒரு கதையை வந்து எழுதுறாங்கன்னா அதை அப்படியே கொண்டு வந்து வந்து கேட்குறாங்க, மக்கள்கிட்ட வந்து வைக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிருதுன்னா, அதை முழுமையாக மக்கள் வந்து ரசிக்கக்கூடிய இடத்துக்குள்ளேயே போகலை. இப்போது தக்லைஃப் திரைப்படத்தை வந்து கமல் சார் ஒரு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு, அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய மணிரத்னம் சார் வந்து மாடிஃபை பண்ணியிருக்காரு தனக்கு தகுந்த மாதிரி. எப்படி பொன்னியின் செல்வனுடைய அந்த புத்தகத்துலேருந்து வந்து பொன்னியின் செல்வனை மாடிஃபை பண்ணி நம்மளை டார்ச்சர் பண்ண மாதிரி கமல் சாருடைய ஸ்கிரிப்டை வந்து மாடிஃபை பண்ணி நம்மளை வந்து கொடுத்துருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்தை கிண்டிருக்காங்க, கிண்டுனது சரியாக வரல, அதுதான் இங்கே பிரச்சனையே. ஆனால் எப்போ வந்து ஒரு எப்படி வந்து ஒரு விஷயம்னா, பல ஐம்பது வருஷமாக எனக்கு தெரிஞ்சு பொன்னியின் செல்வன் புத்தகம் பயங்கரமாக வித்துட்டு இருந்திருக்கு. இந்த படம் வந்தது பிறகு பொன்னியின் செல்வன் புத்தகம் விற்கவே இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், ஒரு கல்ட் ஃபாலோவிங்ல இருந்த ஒரு புத்தகம். ஏன்னா அது வந்து அந்த புத்தகத்தில் படித்தா அந்த ப புத்தகம் படிக்கிற அந்த ஃபீலிங்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகணும். அப்படி இன்னும் அந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும் ஒரு எண்ணம் வரணும். அப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணாதான் அந்த படம் அது வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் உருவாக்குது. அப்போ ரைட்டிங்கை கரெக்டாக காப்பி பண்ணுறாங்க, ஒரு ரைட்டிங்கை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு வந்து படம் எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்க முடியும். இங்கே அப்படி கிடையவே கிடையாது. ஹாலிவுட்ல எடுத்து பாருங்கள், லார்ட் ஆஃப் ரிங்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து நார்னியாவாக இருக்கட்டும், இல்லை வந்து அதுக்கப்புறம் ஹாரி பாட்டர் எடுத்துக்கலாம். ஹாரி பாட்டரோட புத்தகம் எப்படி இருந்துச்சோ அதுலேருந்து மேக்ஸிமம் விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரசிக்கும்படியான அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா படமாக எடுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் புத்தகத்தோட விற்கிறதோட எண்ணிக்கை இன்னும் மிகப்பெரிய அளவுக்கு வந்து உலக அளவில் வந்து இன்னும் வளர்ந்துட்டு இருக்கு. அந்த ஏழு புத்தகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ஏழு புத்தகமா எட்டு புத்தகமான்னு நினைக்கிறேன். அந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையும் சேர்த்து நாலாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்தியாவில் கூட விற்கிறாங்க. ஒரு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஹாரி பாட்டர் புத்தகத்தை கொடுக்கலாம் அப்படிங்கிற, குழந்தைங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணும்னா அந்த புத்தகத்தை வந்து கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த ரைட்டிங்கை வந்து கரெக்டாக காப்பி பண்ணி திரையில கொண்டு வரும்போது அதோடைய லெவல் வந்து இன்னும் பயங்கரமாகும். ஹாலிவுட்டில் ஒரு நிறைய நாவல் தான் படமாக எடுக்கப்படுது. நம்ம ஸ்டீஃபன் ஸ்பீல்பர்க்லேருந்து கிறிஸ்டோபர் நோலன் வரைக்கும் எல்லாருமே நாவல்களை வந்து கரெக்டாக காப்பி பண்ணி கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு பேட்மேன் அப்படிங்கிற ஒரு படம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம் ஹாலிவுட்டில். அந்த படத்தை எத்தனையோ பேர் வந்து இயக்கியிருந்தாலும் கிறிஸ்டோபர் நோலன் எடுத்த அந்த மூணு பார்ட்டு தான் வந்து பயங்கரமாக பேசப்படுது. ஏன்னா அது ஒரு சினிமேட்டிக் எக்ஸ்பீரியன்ஸை வந்து பயங்கரமாக கொடுத்தது. ஏற்கனவே பேட்மேனுங்கிறது ஒரு காமிக் புக்லேருந்து வந்த கேரக்டர் தான். அந்த காமிக் புக்லேருந்து வர கேரக்டரை எவ்வளோ தூரம் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மூவியாக பண்ண முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் ப்ரூவ் பண்ணார். ஸோ நம்ம அடாப்ட் பண்ணி எடுக்க வேண்டிய பல கதைகள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த என்னென்ன கதைகள் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது, எது வந்து திரையில் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் ஒரு சில லிஸ்ட் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அது யாருமே பண்றதில்லை. துப்பறியும் சாம்புன்னு சொல்லிட்டு ஒரு கதை. அவர் வந்து ஒரு ஐயர் கேரக்டர்னு வச்சுங்களேன். உடனே வந்து இது உடனே ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு ஆட்களை வச்சு பேசுவாங்க. தேவன் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து எழுதுனா ஒரு நாவல், மூணு பார்ட் நாவல், இவ்வளோ பெரிய புக் இருக்கும் அந்த நாவல் புக்கு. அதாவது ஒரு காமெடியான ஒரு கேரக்டரு, ஒரு குமாஸ்தா மாதிரி ஒரு கேரக்டராக இருப்பார். அவர் திடீர்னு வந்து ஒரு சில கேஸை வந்து அதாவது அவருக்கு அவர் வந்து தெரிஞ்சு வந்து அதை இது பண்ண மாட்டார். இப்போ ஷெர்லாக் ஹோம்ஸ் இருக்கார்ல, அவர் என்ன பண்ணுவார், காமெடியும் சீரியஸும் கலந்த மாதிரி வந்து ஒரு கேஸை சால்வ் பண்ணுவார். இவர் எப்படின்னா காமெடி மூலமாகவே கேஸை வந்து சால்வ் பண்ணுவார். ஷெர்லாக் ஹோம்ஸையும் பிங்க் பேந்தர்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் இருக்குல்ல ஹாலிவுட்டில் வந்து இது ஒரு கேரக்டர் ஒன்று வரும். அந்த அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தேவன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாவல் வந்து இங்கே எழுதினாரு. அது செம்ம காமெடியான நாவல். ஒரு காமெடியாக ஆன ஆட்களை வச்சு இங்கே காமெடி ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்கள வச்சு வந்து ட்ரை பண்ணால் ஒரு வெப்சீரிஸ் மாதிரி அற்புதமாக வந்து பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தூர்தர்ஷனில் வந்து அது வந்து ஒரு சீரியலாக கூட வந்துச்சு. நம்மளுடைய ஒய்ஜி மகேந்திரன் தான் அதை நடித்தார் அப்படின்னு நினைக்கிறேன். அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே அந்த மாதிரி கதைகள் நிறைய இருக்குது. எப்படி வந்து சுஷாந்த் சிங் ராஜ்புத் வந்து போம்ஷே பக்ஷேன்னு சொல்லிட்டு வந்து பெங்காலியில் வந்து ஒரு நாவல் இருக்குது. அப்படியே ஷெர்லாக் ஹோம்ஸை வந்து ரீக்ரியேட் பண்ணாங்க. பெங்காலியோட அந்த இடத்துல வந்து ரீக்ரியேட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்டோரி. ஸோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் பண்ணி சில விஷயங்களை கொண்டு வந்து பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சு கமல் சார் வந்து அடுத்து பண்ண வேண்டிய மிக முக்கியமான விஷயம் வந்து அன்பறிவு கூட வந்து பண்ண போகிற படத்தை விட ரொம்ப முக்கியமான படம் சபாஸ் நாயுடுங்கிற படம் இருக்குல்ல, அந்த படத்தை கமல் சார் வந்து ரீபூட் பண்ணி எடுத்தாருன்னா கண்டிப்பாக கமல் சாரை விட்ட இடத்த பிடிக்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் கமல் சார் வந்து சினிமாவில் ஏதாவது ஒரு விதத்தில் வந்து அந்த விக்ரம் படத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தொய்வடையும் போது ஏதாவது ஒரு காமெடி படம் தான் அவரை வந்து காப்பாற்றும். ஸோ அந்த காமெடி படம் வந்து சபாஸ் நாயுடு படமாக இருக்கணும் அப்படின்னு வந்து நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை யோசிக்கணும். அதே மாதிரி மணிரத்னம் சார் வந்து அடுத்த படம் புதுமுகங்களை வச்சு வெறும் அழுத்தமான கதையம்சத்தோட இல்லை வந்து ஏதாவது ஒரு நாவலை வந்து கன்வெர்ட் பண்ணி அந்த ஆங்கிளில் வந்து கொண்டு வந்து சேர்த்துனார்னா கண்டிப்பாக பெரிய இம்பேக்ட் உருவாகும் அப்படின்னு நான் வந்து நம்புகிறேன். ரொம்ப சிம்பிளான சப்ஜெக்டுக்குள்ளே மணிரத்னம் சாருடைய அழுத்தமான திரைக்கதை வந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் எழுதுங்க. இது எல்லாமே நிறைய விஷயங்களை வந்து பேசிட்டோம். எதுக்கு வந்து இத்தனை விஷயங்களையுமே நம்ம பேசுகிறோம்னா, ஹாலிவுட்லேருந்து பா பாலிவுட்லேருந்து எல்லாத்தையும் பேசுகிறோம் அப்படின்னா, கமல் சாரை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கும்போது அதில் ஓரளவுக்காச்சும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும், சினிமாவுக்குள்ளே நம்ம என்ன புரிதல் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது அத்தனையுமே கமல் சாருக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி தனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை தான் சினிமாவில் பண்ணுங்கிற ஒரு இடத்துல வந்து கமல் சார் நிற்பார். அதுலேருந்து கொஞ்சம் விலகி மக்கள் இந்த டைமில் வந்து அவங்க பெரிய ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடத்துல வந்து இருக்கிறாங்க. கமல் சார் வந்து பெரிய, அதாவது ஒரு நம்ம வந்து லெஜெண்டாக பார்க்குற சில பேர் வந்து தன்னோட லைஃப்பில் வந்து கெரியரை முடிக்கும் போது ரொம்ப பீக்கில் வந்து முடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். ரஜினி சார் கமல் சார் அந்த மாதிரி ஒரு மனநிலையில் தான் ஓடிட்டு இருக்காங்க. ரஜினி சார் நல்ல ரூட்டை பிடிச்சிட்டாரு, கமர்ஷியல் ரூட்டை பிடிச்சிட்டாரு. அவர் வந்து எப்படி வந்து முடித்தாலுமே கமர்ஷியலில் ஒரு பெரிய கலெக்ஷனோட ஒரு மாஸ் ஹீரோவாக ஹீரோவாக தான் அவர் வந்து தன்னோட லைஃப்பில் வந்து கடைசி படத்தை பண்ணும்போது கரெக்டாக வந்து முடிப்பார் ரிட்டையர் ஆகும்போது. கமல் சாரும் அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் நிற்கணும், ஒரு நல்ல திரைப்படத்தை பண்ணி மாசான ஒரு படத்தை பண்ணி சினிமாவில் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நான் யோசிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் சினிமா.